நான் எங்க ஓரவத்தி போடுறதை தான் பார்ப்பேன். அவங்க வந்து ஒரு தடவை போட்டாங்க ஃபங்க்ஷனுக்கு அப்படின்னா அடுத்த தடவை அதை போடவே மாட்டாங்க.
ரைட், ஓகே, இது கொஞ்சம் சுவாரஸ்யமான கேஸ் தான்.
அது எவ்வளவு பவுன் அப்படின்னா 20 சவரத்துக்கு மேலதான் ஒரு மாலையே போடுவாங்க. இப்ப கிறிஸ்மஸ்க்கு அதை போட்டாங்க அப்படின்னா நியூ இயர்க்கு அதை போட மாட்டாங்க.
ஒரு தடவை யூஸ் பண்ண பொருளை ரெண்டாவது தடவை யூஸ் பண்ண மாட்டாராம்.
சோ நான் அது மேலதான் கண்ணா இருப்பேன். அது எப்படி போட்டிருக்காங்க, அது எத்தனை பவுன், எந்த மாடல், போன போட்ட மாடல் இந்த தடவை போட்டிருக்க மாட்டாங்க. சோ அவங்க வந்து அபோவ் 150க்கு மேல வச்சிருக்காங்க.
பொறாம
லைட்டா.
எங்க ரிலேஷன்ல யாருக்காவது என்கேஜ்மெண்ட் அப்படின்னா என்கேஜ்மெண்ட்டுக்கு போடுறதா அடுத்த நாள் வந்து ஃபங்க்ஷன் போட மாட்டாங்க, ரிசப்ஷனுக்கு போட மாட்டாங்க. சோ அந்த செட்டை அப்படியே டோட்டலா மாத்திடுவாங்க.
எல்லாம் பர்மனண்டா.
அதாவது ஒரு நகை இல்ல, அந்த செட்டே மாறி,
அந்த செட்டே மாத்திடுவாங்க. ஈவன் கம்மல்ல இருந்து, ரிங்ல இருந்து, மாலையில இருந்து டோட்டலா சேஞ்ச் பண்ணிடுவாங்க.
ரொம்ப ஏங்க
வந்து அபோவ் 150க்கு மேல வச்சிருக்காங்க.
நீங்க எவ்வளவு பவுன் வச்சிருக்கீங்க?
நான் அவ்வளவுதான் சார் வச்சிருக்கேன்.
இருக்கா இவ்வளவு நேரம் இழு இழுன்னு இழுத்த.
அது என்னது சொல்லல, 150 பவுன். நீங்க எவ்வளவு வச்சிருக்கீங்க? நான் அவ்வளவுதாங்க வச்சிருக்கேன்.
நீங்க ரொம்ப ஏழைங்க. ஆமாங்க
சார், அவங்க அதையும் தாண்டி வச்சிருக்காங்க சார்.
அவங்க கூட வச்சிருக்காங்க.
ஆனா எவ்வளவு நல்லா மென்ஷன் பண்ணல பாருங்க. அது அபோன் தான் நான் சொன்னேனே.
அபோ, ஓ.
உங்க சாதனை உலக மகா சாதனை.
கல்யாணத்துக்கு போறதோ ஃபங்க்ஷன் போறதோ நகைங்களை பாக்குறதுக்காகவே போவேன் சார்.
ஓ, பாக்குறதுக்குனே.
ஓ, அப்படி ஒரு வியாதியா உனக்கு?
மேட்சிங்ஸ் இருக்கும் சார். சாரிக்கு ஏத்த கலர் இருக்கும். 4 கலர் கல்லு இருந்தா 4 கலர் கல்லு போட்டு போடுவாங்க சார்.
அட்டகாசமான டிசைன். அடுத்து
யார் அது?
கவுடாசன் இருக்காங்க சார். ரிச் போடுற நகைக்கே போலாம் சார் கல்யாணத்துக்காக.
இங்க வந்த உடனே இவ்வளவு பேர் நகை போட்டு வந்திருக்காங்களே, நீங்க யார் நகையெல்லாம் பாத்தீங்க?
அதை சொல்றதுக்கு தான்டா நான் ஆவலா இருக்கேன்.
இவங்கள பார்த்தேன் சார்.
ஏன் அப்படி?
ஏன்னா மினுக்குது, நல்லா புதுசா வாங்கிருக்காங்க போல இருக்கு.
ஓ, புதுசா இறக்கிருக்காங்க.
புதுசா போட்டிருக்காங்க.
என்னமோ கரும அந்த கவரிங் நகையே போட்டுக்கிட்டு இருக்கீல.
இப்பத்து ட்ரெண்ட் சார் இது. இவங்க போட்டு
இந்த இதா இந்த கழுத்து ஃபுல்லா போட்டுருக்கு.
கழுத்து இப்பத்து ட்ரெண்ட்.
நகை கடை விளம்பரத்துக்கு வர ஸ்னேகா கூட
ஃபங்க்ஷனுக்கு போக சொல்ல கூட இன்னொருத்தவங்க போறாங்கன்னா என்ன சொந்த தாய் மாமனே நம்ம போறப்ப என்னோட ஓரத்தி அவங்க கூட வராங்க. அவங்கள வாமா வாமா
welcome home,
உன்னதாம்மா இவ்வளவு நேரம் பாத்துட்டு இருந்தேன் அப்படின்னாரு. பக்கத்துல நாம நிக்கிறோம், ஆனா என்ன வான்னு கூட ஒரு வார்த்தை கூப்பிடல. அந்த நேரம் எனக்கு ரொம்ப மனசு ரொம்ப கஷ்டமா இருந்தது. இல்லடா இது சொந்த தாய் மாமா, அவங்க வந்து அசல்ல இருந்து வந்தவங்கள வாங்கன்னு கூப்பிடுறாங்க, நம்மள வந்து வான்னு கூப்பிடுறது கூட அந்த வீட்டுல யோசிக்கிறாங்களேன்றதுதான். அதுதான் ரொம்ப கஷ்டமா இருந்தது.
யார் முன்னாடி நான் நல்லா வாழணும்னு ஆசைப்பட்டனோ அவளே என்ன கேவலப்படுத்த முடியாது ஆயிடுச்சு பத்தியா? அதை தான் எனக்கு தாங்கிக்க முடியல.
நகை இல்லாத
நகை இல்லாதால
இல்லையா? ஏன் அவங்க சின்ன வயசுல இருந்தே நகையை சேர்த்துக்கணுங்கிற அந்த எண்ணம் அவங்களுக்கு வராம போச்சு?
இது என்ன தலைப்பு செய்தியா?
போட்டுதான் மேம். இல்லாமலாம் இல்ல,
இல்லாமலாம் இல்லங்கிறாங்க இல்லையா? அது அவங்களுடைய அறியாமையும் கூட. உலகம் சமுதாயம் எப்படி இருக்குங்கிறது எல்லாருக்கும் தெரியும்.
ஒவ்வொருத்தன் ஒரு நாட்டை பணக்கார.
நீங்க எத்தனை பேர் அக்கா தங்கச்சிங்க?
நாங்க 3 பேருங்க.
3 பேர். 3 பேருமே உங்க அளவா?
அவங்க 3 பேரை விடமே நான் ஒரு படி மேல
தானே. அது சொல்லலே கை வந்துருச்சேன்.
கோபிநாத்.
ஆனா இதுல என்னுடைய உழைப்பும் இருக்கு, என்னுடைய ஆர்வமும் இருக்குல்ல.
முடிஞ்சா தானே எல்லாரும் செய்ய முடியும்.
நான் 5 மணிக்கு எழுந்து ஓடி உழைக்கிறேன் எனக்கு நகை சேர்க்கணுங்கிறதுக்காக.
ஒரு நாளைக்கு 24 ஹவர்ஸ்.
அவங்க வந்து நிறைய வந்து கொஞ்சம் ஹர்ட் ஆகுற மாதிரியே எல்லாருமே பேசுறாங்க. அவங்க அந்த ஹை ஸ்டேட்டஸ், இவங்க லோ ஸ்டேட்டஸ்ல நகை இல்லாதவங்கள ரொம்ப மனசு புண்படுற மாதிரி பேசுறாங்க.
மத்தவங்களை வேதனைப்படுத்துற ஒரு சின்ன ஸ்மைல் கூட தப்புதான்.
அவங்க சொல்றாங்க நான் 5 மணிக்கு எழுந்து வேலை செய்யறேன்னு. ஏன் நான் கூட தான் 3 மணிக்கு எழுந்து வேலை செய்யறேன், நானும் தான் சம்பாதிக்கிறேன், நானும் தான் பண்றேன். உனக்கு சாமர்த்தியம் இல்ல, எனக்கு சம்பளம் யார் உங்களுக்கு சர்டிபிகேட் கொடுக்குறா?